தேசிய அளவுல அதே போல மாநில அளவுல பல்வேறு மாநிலங்கள்ல வந்து கூட்டணி கட்சி இருக்கு. ஆனா இங்க ஐம்பது ஆண்டுகளாக வந்து கூட்டணி கட்சிகளோட பலத்துல வந்து ஆட்சி அமைச்சாங்க. திராவிட கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்காம இருக்கிறாங்க.
பின்னாடி சைலண்ட் சைலண்ட்.
இது வந்து திராவிட கட்சிகளோட பலன்றதா இல்ல கூட்டணி கட்சிகளோட பலவீனம் இருக்குங்களா?
தேசிய கட்சிகள் பலவீனப்படுகிற மாநிலங்களில் கூட்டணி ஆட்சி என்பது அவ்வப்போது உருவாகி இருக்கிறது. அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியை வீழ்த்துவதற்காக ஜனதா உருவாக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே டெல்லியிலே கூட்டணி ஆட்சி உருவானது. அதிலிருந்து டெல்லியை பொறுத்தவரையில் தொடர்ந்து கூட்டணி ஆட்சி என்பது நடைமுறையில் இருக்கிறது. ஆக எந்த கட்சி ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக அல்லது ஆண்ட கட்சியாக இருந்ததோ அது பலவீனப்படுகிற போதுதான் கூட்டணி ஆட்சி முறை என்பது நடைமுறைக்கு வரும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே காங்கிரஸ் வீழ்த்தப்பட்டது, திமுக ஆட்சியை கைப்பற்றியது. கொஞ்ச காலம் காங்கிரஸ் எதிர்க்கட்சியாக இருக்க நேர்ந்தது. எம்ஜிஆருக்கு பிறகு அந்த வாய்ப்பையும் காங்கிரஸ் நழுவவிட்டது. பிறகு திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகள் மட்டுமே எதிரும் புதிருமாக இரு துருவங்களாக நின்று அரசியல் செய்து வந்தனர். இன்றைய வரையிலும் அந்த இரு கட்சிகளும் மக்களின் செல்வாக்கு பெற்ற கட்சிகளாக அல்லது பெரிய வாக்கு வங்கிகளை கொண்ட கட்சிகளாக இருக்கின்றன என்கிற உண்மையை யாரும் மறுக்க முடியாது. இந்த இரண்டு கட்சிகளில் ஒரு கட்சி எப்போது பலவீனப்படுகிறதோ அப்போது கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டிலே உருவாகும். இப்போது கூட்டணி ஆட்சி தொடர்பான பேச்சு நடக்கிறது என்றாலே திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகளில் ஒரு கட்சி ஏதோ ஒரு கட்சி பலவீனப்பட்டு வருகிறது, வலிமையை இழந்து வருகிறது என்றுதான் பொருள். இந்த தேர்தலில் கூட்டணி ஆட்சி நடைமுறைக்கு வருகிறதோ இல்லையோ, அதிமுக அடுத்தடுத்து தோல்விகளை சந்தித்து வருகிற நிலையில் கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக தயார் என்கிற ஒரு தோற்றம் அல்லது கருத்துருவாக்கம் உருவாகி இருக்கிறது. எனவேதான் இந்த பேச்சு இங்கே இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் அதற்கான சூழல் அமையுமா என்றால் வாய்ப்பில்லை என்றே நான் நம்புகிறேன். ஆனால் இப்போது வலுவாக கூட்டணி ஆட்சி தொடர்பான விவாதம் உருவாகி இருப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் முக்கியமான காரணம் என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறிலே கூட்டணி ஆட்சி தொடர்பான விவாதத்தை தொடங்கி வைத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான்.
சார், தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் எலெக்ஷன் நேரத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது.
அண்ணே,
அதாவது போலீசாரால் ஆஹ், யாராவது தாக்கப்பட்டோ இல்ல கொல்லப்படுகிறார்கள். அதை பற்றி உங்களோட கருத்து?
இல்லை, இது வந்து ஒரு பொதுவான வரையறையாக நாம் சொல்ல முடியாது. தமிழ்நாடு மட்டுமல்ல, பரவலாக நாம் பல மாநிலங்களில் இது போன்ற காவல்துறையினரின் அத்துமீறல்களை பார்க்கிறோம். ஒவ்வொரு மாநிலத்திலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் அவ்வப்போது சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ வெடிக்கின்றன. பாஜக ஆளுகிற மாநிலங்களில் திட்டமிட்ட வன்முறைகள் வெறுப்பு அரசியலின் மூலமாக நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் அப்படி மதத்தின் பெயராலான வன்முறைகள் வெறுப்பு அரசியலின் ஊடாக இதுவரையில் வெடிக்கவில்லை. சாதிய கொடுமைகள் நடக்கின்றன. காவல்துறையினரின் அத்துமீறல்கள் அவ்வப்போது தலை தூக்குகின்றன. இவையெல்லாம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். ஆட்சியில் இருப்பவர்கள் இதற்கென்று தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இப்போதும் வலியுறுத்துகிறோம்.
சார், தற்போது உள்ள சூழல்
அண்ணே, இப்ப வருகின்ற தேர்தலையாவது கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான, ஏன்னா இப்போ நீங்க சொன்னீங்க ரெண்டு திராவிட கட்சிகளும் பலமான வாக்கு வங்கி வச்சிருக்காங்கன்னு, அப்ப அவங்க தனித்து போட்டியிட மாட்டேங்கிறாங்க. அப்ப கூட்டணி கட்சிகளோட ஆதரவு அவங்க தேவைப்படுது ரெண்டு கட்சிக்குமே. அப்ப ரெண்டு கட்சிகளும் பலகீனமா இருக்குன்றத பொருளா எடுத்துக்க முடியும். இந்த சூழ்நிலையில விடுதலை சிறுத்தைகள் அழைத்து
அதான் கூட்டணி ஆட்சிக்கு உடன்படக்கூடிய அளவுக்கு இன்னும் அவர்கள் பலவீனப்படவில்லை என்றுதான் அதற்கு பொருள். கூட்டணி தேவை என்கிற அளவுக்கு பலவீனமாக இருக்கலாம், கூட்டணி ஆட்சி தேவை என்கிற அளவுக்கு பலவீனப்படவில்லை. போதும் நினைக்கிறேன்.
சார், தற்போது உள்ள சூழல்ல பாமக வந்து
நன்றி நன்றி
போதும் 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 போதும்.
நன்றி நன்றி.
யூகமான யூகமான.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.